வணக்கம் Tamilvoice viewers. இந்த வீடியோல எளிமையான பாட்டி வைத்தியம் மூலமா உடல் எடையை முக்கியமா வந்து தொப்பையை எப்படி நம்ம வந்து குறைச்சிக்கலாம் அப்படின்ற பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இதை ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். இதுல நம்ம வந்து இந்த வீட்டு வைத்தியத்துல யூஸ் பண்ணக்கூடிய உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தேன், அது மட்டும் இல்லாத பச்சை பூண்டு, இந்த ரெண்டு பொருட்கள் மட்டும்தான். இந்த தேன் பூண்டு ரெண்டுமே வந்து ஒண்ணு ஒண்ணு தனித்தனியா பாத்தீங்க அப்படின்னாலே ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் வந்து பலவிதமான மருத்துவ பலன்கள் இருக்கு. இதை பத்தின மருத்துவ பலன்கள் பத்தி நம்ம வந்து முந்தைய வீடியோஸ்ல நிறையவே வந்து பார்த்திருப்போம். இந்த தேனு பூண்டு இது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி வந்து சாப்பிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு நாலு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதோடைய தோலை உரிச்சிட்டு நல்லா பொடி பொடியா கட் பண்ணி, இல்லைன்னா வந்து மிக்சியில நல்லா அரைச்சிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தேன்ல கலக்கி காலையில வெறும் வயிற்றுல வந்து இதை சாப்பிடணும். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது உடல் எடை வந்து ரொம்ப சீக்கிரமா குறையதை வந்து பார்க்க முடியும். தொப்பை இருக்கிறவங்களுக்கு நல்லா ரொம்பவுமே வந்து எஃபெக்டிவா இருக்கும். ஆனா கட்டாயமா வந்து தொடர் முயற்சி மூலமா தான் வந்து நல்ல ஒரு பலன் வந்து கொடுக்கும். இது வந்து உடல் எடையை குறைச்சிக்கிறது மட்டும் இல்லை, இதுக்கு பல வகையான மருத்துவ பலன்களும் இருக்கு. என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உபசம், ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இதோடைய ரொம்ப முக்கியமான ஹெல்த் பெனிஃபிட் வந்து இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது ஜீரண சக்தியை வந்து இது அதிகரிக்கும். நம்ம சாப்பிட்ற உணவு சீக்கிரமா ஜீரணமாக இது ரொம்பவுமே வந்து உதவியா இருக்கு. பவல் மூமெண்ட், மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமையும் அது வந்து தடுக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவு பொருட்களை வந்து வெளியேற்றது ரொம்பவுமே உதவியா இருக்கு. நச்சு பொருட்களை வெளியேற்ற ரொம்பவுமே உதவியா இருக்கு. நம்ம உடம்புல வந்து நச்சு பொருட்கள் அதிகமா இருக்கும்போது நமக்கு பல வகையான நோய்கள் வர்றதுக்கு நிறையவே ஆஹ் சான்ஸ் இருக்கு. இந்த நச்சு பொருட்களை நம்ம வந்து இயற்கையான முறையில வெளியேற்றும் போது எந்தவித நோய் நொடிகள் இல்லாம நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும். இது மட்டும் இல்ல, இன்னும் பல வகையான மருத்துவ பலன்கள் இந்த இருக்கு. இது நம்ம சாப்பிட்றது மூலமா இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை நமக்கு வந்து ஏற்படாது. அது மட்டும் இல்ல, கல்லீரல் நல்லா சிறந்த விதத்துல இயங்கவும் அது ரொம்பவுமே உதவியா இருக்கு. கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம அது வந்து தடுக்குது. உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க கூட வந்து இது சாப்பிடலாம், நல்லா எஃபெக்டிவா இருக்கும். இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பாட்டி வைத்தியம் தான் இது. இந்த ப பச்சை பூண்டை வந்து நல்லா பொடி பொடியா கட் பண்ணியோ இல்லைன்னா வந்து நல்லா ஆஹ் அரைச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் தேன்ல வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சாப்பிடணும். ஒன்று நீங்க வந்து பத்து நிமிஷம் இதை வந்து ஊற வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா வந்து ராத்திரி இதை வந்து ஃபுல்லா ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில வெறும் வயிற்றுல வந்து இதை சாப்பிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்க, கட்டாயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.